விஜய் டிவியில் வரும் நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கி பிரபலமாக இருக்கும் விஜே பிரியங்காவை பற்றி அவருடைய கணவர் வெளியிட்ட வீடியோ தான் தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. பிரியங்காவின் கணவர் வசி ஏற்கனவே சில நாட்களுக்கு முன்பு ஒரு போஸ்ட் ஒன்றை வெளியிட்டிருந்தார். அதில் தான் பிரியங்காவை பிரிந்திருப்பதாக கூறியிருந்தார். ஆனால் தற்போது தன்னுடைய மனைவி பற்றி மற்றொரு வீடியோவை வெளியிட்டிருக்கும் நிலையில், பொதுவாக ஒரு சிலர் சோசியல் மீடியாவில் எப்போதும் பரபரப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கும் நபராகவே இருப்பார்கள். அதில் ஒருவர் தான் விஜே பிரியங்கா. இவர் பல வருடங்களாக விஜய் டிவியில் செல்ல பிள்ளையாக பல நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கி வருகிறார். இவர் இல்லாத நிகழ்ச்சி விஜய் டிவியில் இருக்கிறதா என்றால் கேள்விக்குறியாகத்தான் இருக்கும். அதனாலே சின்னத்திரை ரசிகர்கள் பலருக்கும் இவர் பரிச்சயமான முகமாகவே தெரிகிறார். மேலும் இவர் யூடியூப், இன்ஸ்டாகிராம் போன்ற சோசியல் மீடியாவில் செம்ம ஆக்டிவாக இருப்பார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்புதான் அவர் இரண்டாவது திருமணம் செய்து கொண்டார் என்பதும், ஆனால் தன்னுடைய முதல் திருமணம் விவாகரத்து ஆகிவிட்டது என்பதை பற்றி வெளிப்படையாக எந்த இடத்திலும் பேசாமல் இருந்த பிரியங்கா தனது இரண்டாவது திருமண புகைப்படங்களை வெளியிட்ட போது அதிகமாக பேசப்பட்டு வந்தார். இது ஒரு பக்கம் இருக்க, பிரியங்காவின் கணவர் கடந்த சில வாரங்களுக்கு முன்பு ஒரு போஸ்ட் ஒன்று வெளியிட்டிருந்தார். அதில் மிஸ்ஸஸ் பிரியங்கா தேஷ்பாண்டே வசி எப்போ மீண்டும் நீங்க வரப்போறீங்க என்று போஸ்ட் போட்டிருந்தார். அது இணையத்தில் அதிகமாக வைரலான நிலையில் பிரியங்கா அவருடைய கணவர் வசியை பிரிந்து இருக்கிறாரா என்று பலரும் கேள்வி எழுப்பி வந்தனர். அதற்கு பிறகுதான் பிரியங்காவிற்கு காலில் அடிபட்டு அவருடைய அம்மா வீட்டில் இருக்கும் புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்களை வெளியிட்டிருந்தார். மேலும் இந்த நிலையில் இன்று பிரியங்காவின் கணவர் வசி பிரியங்கா நடக்க முடியாமல் வீல் சேரில் வரும் ஒரு வீடியோவை தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பகிர்ந்துள்ளார். தற்போது இந்த வீடியோ மீண்டும் ட்ரெண்டாக தொடங்கியிருக்கிறது.